கால்நடை தோழர்களே, நான் இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்கள் ஏகே வந்திருக்கிறேன். விவசாய பெருமக்கள் என்னிடம் கேட்ட கேள்விகளை அதற்கான பதிலை நான் தொகுத்து வழங்க விரும்புகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா, கால்நடைகள் பெரும்பாலும் மேய்ச்சல் நிலத்தை சார்ந்தே இருக்கிறது. அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயமே. இப்போ ஆழ்குழாய் கிணற்றின் அருகிலே அதிகமாக புல்கள் மற்றும் அதற்கு தேவையான தீவனங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த பகுதியில் கிராமப்புறங்களில் அந்த பகுதியில் அந்த நீர்மூழ்கி மோட்ரு உள்ள பகுதியில் விவசாயிகள் பெரும்பாலும் குளிப்பது, துவைப்பது, பல உடல் தூய்மையை செய்து கொள்ள அந்த இடத்தை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த இடத்துல கவனக்குறைவாக குளிக்கும் சோப் மற்றும் துவைக்கும் சோப்புகளை அந்த நீர்க்குழாய் குணத்தின் அடியிலே வைத்து விடுவார்கள். அப்பொழுது அந்த பகுதியிலே மேய்ச்சல் நிலத்தில் மேயக்கூடிய இந்த மாடானது அந்த சோப்பை தின்றும். தின்னுட்டாங்கன்னா உடனே அந்த மாடுகளுக்கு என்ன வைத்திய முறை, ஒரு கால்நடை வந்து சோப்பை தின்றுச்சுன்னா என்ன பண்ணணும், முதலுதவி மருத்துவம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது இன்னைக்கு அது ஏன் அப்படின்னா, மாடுகளுக்கு வந்து அதிகமாக வாசனையை, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நெடி நல்லா இருந்துச்சுன்னா தின்றும். ஏன்னா நம்ம எல்லாம் தீவனம் வைக்காமலாம் இல்லை. அதே மாதிரி சில சத்து குறைபாடுனாலாம் கூட பார்த்துருக்கலாம். மண்ணை திங்கி, அதே மாதிரி சாம்பலை திங்கி, அதே பார்த்தீங்கன்னா செவுத்த நக்கும், மரத்தில் உள்ள பட்டைகளை போய் கடிச்சு திங்கி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய காலை கடிக்கும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழெல்லாம் கடிக்கும். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சத்தினுடைய குறைபாடுகளை வெளிக்கொணர்வது. இப்போ இந்த சோப்பை தின்ற மாடை வந்து நம்ம வந்து முதலீடு கொடுத்து சரி பண்ணணும். பார்த்துட்டோம், சாப்பிட்டுருச்சு அப்படின்னா நம்ம முதல்ல செய்யக்கூடிய வேலை அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அடுப்பு கறி பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் கறி எடுத்து நீங்கள் அதை தூளாக்கி குறைஞ்சது ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் சூடுபடுத்தி இதை வந்து அதாவது ஒரு 2 முறை கொடுக்கப்பட வேண்டும். கொடுத்துட்டீங்கன்னா இப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய நன்மை தரக்கூடிய பாக்டீரியாவுடைய அழிவுத்தன்மை குறையும். இதை பயன்படுத்துங்க. கால்நடையை கவனமாக கையாளுங்கள். சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.